கந்தா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் பொற்பாதங்கள் துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. நான் உங்கள் சிவமுருக அடிமை கார்த்திகா காமாட்சி, சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான வீடியோ பார்க்க இருக்கோங்க. அது என்னன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இருக்கிற பிரச்சனையை வந்து இன்றைக்கி நம்ம வந்து முருகர்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க போகிறோங்க. நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்கள் பெயர், உங்களுக்கு என்ன ஆசை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாங்க. இன்றைக்கி வந்து எல்லாருமே உங்கள் பெயர், உங்களுக்கு என்ன ஆசை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் ரீச் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாங்க. இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு இருக்கிற சக்தி வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஸோ நம்ம எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணலாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் என்னன்ட்டு. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் நல்லது நடக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலுக்கு வந்து புதுசாக இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணுங்க. ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.